கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் News7 Tamil அன்பு பாலம் மற்றும் ஜிகே கல்விக் குழுமம் சார்பில் பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு வெற்றி பாதை தன்னம்பிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. வரும் மார்ச் மாதம் அரசு பொதுத் தேர்வு நடைபெறவுள்ள நிலையில் மாணவர்கள் 100% வெற்றி பெற வேண்டியும் மாநில அளவில் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெற வேண்டியும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஜிகே கல்வி குழுமத்தின் தலைவர் குமாரராஜா மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை உரையாற்றினார். முன்னதாக ஜிகே கல்வி குழுமத்தின் மேலாண் இயக்குனர் ஜிகே அருண் மற்றும் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினர். இதைத் தொடர்ந்து 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்கள் பெற்றோர்களுக்கு பாத பூஜை செய்தது அனைவரது மத்தியிலும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
சமான ஒரு இறை வழிபாடாக எங்கள் மாணவர்களுக்கு அமைந்திருக்கின்றது. இதில் எங்கள் பள்ளி ஆசிரியர்களும் அதிக அளவில் கலந்து கொண்டார்கள். இது மட்டுமல்லாமல் இந்த இறை வழிபாட்டில் நியூஸ் 7 பாலமும் இணைந்து இதில் நடத்தியது. இது இந்த பகுதி மக்களால் போற்றப்படுகிறது. நியூஸ் 7க்கும் மனமார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
எல்லா பேரண்ட்டும் கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. பசங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஆயிரக்கணக்கான பசங்க படிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப சிறப்பாக நடத்துனாங்க. எங்கள் ரெண்டு பசங்களுமே இங்கே தான் படிக்கிறாங்க. ரொம்ப நல்லா படிக்கிறாங்க. படிப்புலையும் சரி, விளையாட்டுலையும் சரி, எல்லாத்துலேயுமே சிறப்பாக டிஸ்ட்ரிக்ட் லெவலில் எல்லாரையும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. சார் அவங்க கொடுக்குற மோட்டிவேஷனல் ஸ்பீச்சு பசங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் சார். அவங்க இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா இதுக்கு மேலே அவங்க நல்லா பண்ணுவாங்க சார். அவங்க இல்லைன்னா அந்த ஸ்கூலில் இது வரைக்கும் இவ்வளோ தூரம் ரன் ஆயிருக்குமாங்கிறது தெரியாது.